இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. டீ கடைகளில் கிடைக்கிற அதே போல் நல்லா உப்பலாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்திடலாம். நாம் எப்போவுமே ரெடிமேட் மாவு வாங்கி டக்குன்னு செய்வோம். அப்படி இல்லாமல் நம்ம வீட்டில் மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ஸ்நாக் தேவைப்படும் போது இதிலிருந்து எடுத்து செய்துக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 200 கிராம் கடலை மாவு கூடவே அரிசி மாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அரை கிலோ கடலைப்பருப்புக்கு அரை கிலோ பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து 200 கிராம் மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அரிசி நிறையா சேர்த்துருக்கோமே, உப்பி வருமா மொறுமொறுப்பாக இருக்குமா அப்படின்னு டவுட்டே வேணாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதோடைய கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கணும். கட்டி எதுவும் இல்லாத போல் நல்லா கரைச்சி விட்டுடுங்க. ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேண்டாம், ஓரளவு திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கிறது போல் இருந்தால் நம்ம பஜ்ஜி உப்பி வராமல் சரியாக ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இதோடு சேர்க்குறதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துகிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு இடிகல்லில் சேர்த்துருக்கேன். இதை ஒன்று ரெண்டாக நல்லா இடிச்சுக்கணும். இது இடிப்பட்டதும் இது கூடவே 4 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இடிச்சிட்டு வந்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இதை இந்த மாவு கூட சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். எப்போவுமே நம்ம வாழைக்காய் உருளைக்கிழங்கு வச்சு பஜ்ஜி செய்வோம். இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு செய்ய போகிறோம். இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது இது ரெடியாக இருக்குது. இப்போ மாவில் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு நல்லா புசு புசுன்னு உப்பி வந்தால் ரொம்ப பிடிக்கும். பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணும். அதனால லைட்டாக இதை கலந்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயிலேருந்து ஒரு ஒரு பீஸாக அந்த மாவில் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நனைச்சிக்கோங்க. மாவு சரியான பதத்தில் இருந்தால் தான் இது போல் ஒட்டி பிடிக்கும். நல்லா இதை கலந்துட்டு எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். 3-4ன்னு எண்ணெயில் சேர்த்துட்டு இதை வேக விட்டுறணும். கொஞ்சமாக எண்ணெயை இது போல் தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா மொறுமொறுன்னு ஆனதும் திருப்பி விட்டுக்க போகிறேன். பஜ்ஜிலாம் நல்லா உப்பி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலையும் இது போலவே பஜ்ஜி செய்துக்க போகிறேன். இப்போது பஜ்ஜி எல்லாமே சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம ஒரு கத்திரிக்காய் எடுத்திருந்தோம், அதில் ஒரு பிளேட்டு நிறையா பஜ்ஜி கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மழை நேரத்தில் ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.